வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mahanadhi serial super hit சீரியலாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் கங்காவாக நடித்தவங்க தான் திவ்யா. இவங்க சமீபத்தில் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சீரியலை விட்டு விலகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் இவங்களுக்கு ரீப்ளேஸ்டாக யார் வரப்போகிறாங்கன்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருந்துச்சு. இனி mahanadhi சீரியலில் கங்கா கதாபாத்திரத்தில் திவ்யா அவங்களுக்கு பதிலாக தாரிணி அவங்க தான் நடிக்க போகிறாங்க. தாரிணி அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இதே போல் இன்னொரு விஜய் டிவி பிரபலமும் இப்போது மாற்றப்பட்டிருக்காரு. பொன்னி சீரியலில் இது வரைக்கும் மனோஜ் அவர்கள் தான் இயக்குனராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இந்த நிலையில் அவர் இப்போது பொன்னி சீரியல் இயக்குனர் பதவியிலிருந்து விலகிட்டார். இனி பொன்னி சீரியலோட இயக்குனராக நீராவி பாண்டியன் அவர்கள் தான் மாற்றப்பட்டிருக்காரு. நீராவி பாண்டியன் அவர்கள் ஆல்ரெடி செம்பருத்தின்ற ஒரு ஹிட் சீரியலை கொடுத்தவர். அவர் தான் இனி பொன்னி சீரியல்லையுமே இயக்குனராக தொடர போகிறாரு. நீராவி பாண்டியன் அவங்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.